எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தாயுமானவர் பாடல்கள். தலைப்பு சச்சிதானந்த சிவம். ஓம் சிவாய நம.
குடக்கொடு குணக்காதே திக்கினை உழக்கூடு குள்ளல் தொலைந்து பூதம் கூடும் சுரும்பு இலை சாலோகமும்பது உலாவு நடைமனையை நாறும் வடக்கயிறு வெண்ணரம்பால் என்பு தசையினால் மகவே விழா நடத்தி வைக்கின்ற கைத்தேரை வெந்நீர் செந்நீர் கணீர் மலநீர் புன்னீர் இறைக்கும் விளக்கு துருத்தியை கருமருந்து கூட்டை வெட்ட வெட்ட தளிர்க்கும் வேட்கை மரம் உருகின்ற சுடுகாட்டை முடிவிலே மெய் போல் இருந்து பொய்யா சடக்கை சடக்கென சதம் என்று சின்மயம் தானாகி நிற்பதென்றோ சர்வ பரிபூரண அகண்ட தத்துவமான சச்சிதானந்த சிவமே.
சச்சிதானந்த சிவமே, சச்சிதானந்த சிவமே.
தாயுமான சுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் சச்சிதானந்த சிவம் என்ற தலைப்பில் உள்ள இரண்டாம் பாடலின் பொருள் இது. மேற்கோடு கிழக்கு முதலிய திக்குகளை உழக்கினிடத்து கொள்ளுதல் போல் பஞ்சபூதங்கள் சேர்கின்ற சிறு குடிலை ஒன்பது பலகணிகள் விளங்குகின்ற நடைவீட்டை நாறும் காணப்படுகின்ற வெண் நரம்பு எலும்பு மாமிசங்களால் மன்மதனானவன் திருவிழா நடத்தி வைக்கின்ற சிறு தேரை வெந்நீரும் செந்நீரும் கண்ணீரும் மலநீரும் புண்ணீரும் ஆகியவற்றை இறைக்கின்ற மாமிச துருத்தியை ஜென்மமாகிய மருந்து விளைகின்ற கூட்டினை வெட்ட வெட்ட தளிர்க்கின்ற ஆசையாகிய மரங்கள் மிகாகின்ற மயானத்தை முடிவில் உண்மை போல் இருந்து பொய்யாய் விடுகின்ற சரீரத்தை பொய்யென்ற ஞானரூபமே மெய்யென்று தானாகி நிற்பது எந்த காலமோ. சகல பொருள்களிலும் பரிபூர்ணமான பொருளாகிய தத்துவ ரூபமாகிய மங்கள பொருளான சிவமே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி மறக்காமல் காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.